திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்ட தலைவர்கள், வட்டார நகர பேரூராட்சி தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு திருப்பத்தூர் மாவட்ட தலைவர் குப்புசாமி தலைமை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் பணியாற்ற கட்சி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி பேசினார். முன்னதாக ஜி கே வாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது:
எந்த விதத்திலும் மத்திய அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத போது ஏசியமாக அனுமானமாக தமிழகத்திலே இதனை எடுத்துக்கொண்டு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தற்போதுள்ள தமிழகத்துடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்க முடியாத அரசு மக்களிடம் அதை திசை திருப்ப இது போன்ற ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்திற்கு அதிக பிரதிநிதித்துவம் தேவை, அதில் எங்களுக்கு எந்த மாற்றமும் கிடையாது. நம்முடைய உரிமையை நாம் பெற வேண்டும். அதிலே வலுவான முறையிலே தமாக குரல் கொடுக்கும். இதனை திசை திருப்புவதற்காகவே என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். குறிப்பாக சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள், டாஸ்மாக், கள்ளச்சாராயம், பாலியல் இவைகளெல்லாம் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக இன்றைக்கு தமிழகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற நேரங்களிலே மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு, அனைத்து கட்சி கூட்டம் எல்லாம் அரசுக்கு தேவை, தங்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்து. படிக்கின்ற வயதிலே பல மொழி கற்க வேண்டும் என்று நினைப்பதை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசே தடுக்க நினைப்பது அந்த மக்களுக்கு கொடுக்கின்ற அநீதியாகவே நாங்கள் கருதுகின்றோம். மும்மொழி கொள்கை என்றால் தமிழ், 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 அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. முதல் மொழி தாய்மொழி நம் இதயத்திலே நெஞ்சிலே சுமந்து கொண்டிருப்பது நம்முடைய தமிழ் மொழிதான். லிங்க் லாங்குவேஜ் ஆங்கிலம்தான், அதிலும் மாற்று கருத்து கிடையாது. மூன்றாவது மொழியை பற்றி மொழியின் பெயரே கூற வேண்டாம். மாணவர்களுக்கு பிடித்த மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலையை தான் நாம் ஏற்படுத்த வேண்டும். கல்வியிலே அரசியல் இருக்கக்கூடாது என்று நான் வலியுறுத்த விரும்புகிறேன். தமிழகத்தில் டாஸ்மாக் நடப்பதே ஊழலுக்கு அடித்தளமாக செயல்படுவதற்கும் தான். டாஸ்மார்க் என்றால் வெளிப்படையில்லாத ஒரு துறை என்று நம்மால் உறுதியாக கூற முடியும். தமாக அகில இந்திய அளவிலே NDA கூட்டணியிலே இருக்கிறது. கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை எல்லாம் நடைபெறுகின்றது என்றால் அதற்கு பின்பலம் அரசுதான் என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அரசனுடைய ஆட்சியாளர்களுடைய தைரியம் இல்லாமல் இதை செய்ய முடியாது. இதை கண்டும் காணாமல் பல இடங்களிலே அதிகாரிகளும் காவல்துறையும் இருப்பது வாக்களித்த மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் துவக்கப்பட்ட ஆம்பூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்படாமல் உள்ளதை கரும்பு விவசாயிகளுடைய நலன் கருதி தமிழக அரசு சர்க்கரை ஆலையை மீண்டும் தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாலாற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுத்து நதிநீர் இணைப்பு திட்டத்தின் மூலம் பாலாறு தென்பெண்ணை ஆறு இணைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வாணியம்பாடி நியூட்டன் ரயில்வே கேட் மேம்பாலம் உறுதியாக அமைக்கப்பட வேண்டும் ஒரு காலக்கெடுவுக்குள். அதே போல யானைகள் பயிர்களை அழிப்பது வழக்கமாகிவிட்டது. இதனை தடுக்க வனத்துறை, தமிழக வனத்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்தியாத்தில் நெசவு தொழில் அதிகமாக இருப்பதால் ஜவுளி பூங்கா தேவை என்று மாவட்ட தமாக வலியுறுத்துகிறது. டைடல் பார்க் பணி அப்துல்லாபுரத்திலே நடைபெறுவது ஆமை வேகத்தில் இருக்கிறது. அதை விரைவுபடுத்த வேண்டும். மீனவர்களுடைய தொடர் கைது என்பது வருத்தமான செய்தி. இது தொடரக்கூடாது. இதற்கு மத்திய அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தொடர்ந்து பல முறை இதற்கு குரல் கொடுத்திருக்கிறோம். ஆனாலும் இலங்கை கடற்படையினுடைய அத்து மீறல் இன்னும் முடிவடையவில்லை. மத்திய வெளியுறவுத்துறை வலுவான முறையிலே இலங்கை அரசோடு பேசி கோட்பாடுகளை ஏற்படுத்தி மீனவர் சமுதாயத்திற்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறார்.
பேட்டியின் போது கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக ஜி இம்தியஸ் பாஷா.